ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தமிழரசு மேகசின், அதில் வந்து அக்டோபர் மந்தோடது பார்க்க போகிறோம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ தமிழ் மீடியம் பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் பிடிஎஃப்பும் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பேஜ் கண்டென்ட்டு தான். மொத்த மேகசினே அனலைஸ் பண்ணி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு அரை மணி நேரமே போதும். உட்காந்து எழுதி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு எழுத டைம் இல்லாத பட்சத்தில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச லெவலில் எழுதி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மெமரைஸ் ஆகும், ஞாபகம் இருக்கும். ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழரசு மேகசினில் வந்து ஜூலை மந்தோடது, ஜூனோடது, மேயோடது கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து ஜூலைக்கு அப்புறமா இப்போ அக்டோபர் கொடுக்குறேன். இனி ஆகஸ்ட், செப்டம்பர் அடுத்தடுத்த வீடியோலாம் நான் கொடுத்துட்றேன். ஸோ அதை கவர் பண்ணோன்னா மொத்தம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸு கவர் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறமா ரிமைனிங் உள்ளதை லேட்டராக கவர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு மே சாரி இந்த ஒன் மந்த் மேகசினில் நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் தான். ஒன்று அன்பு கரங்கள் திட்டம், இன்னொன்று வந்து எல எலத்தூர் ஏரி. ஸோ இந்த ஏரியை வந்துட்டு பாரம்பரிய தலம், பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு தான் ஹைலி இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து குரூப் டூவோட prelims cum mains test batch announce பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த பெய்டு டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, எனக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வேணும், அதே மாதிரி லாங் டியூரேஷனாக இருக்கணும், டெய்லி டெஸ்ட் இருக்கணும், வீக்லி டெஸ்ட் இருக்கணும், எல்லாமே கவராக இருக்கணும்னா அந்த பேட்ச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டது பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சென்னையில். இதோட நோக்கம் பார்த்திங்கன்னா பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கல்வியை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இதோட மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பதினெட்டு வ வயது வர பள்ளி படிப்பு முடிக்கும் வரையில் வந்து மாதந்தோறும் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இதுதான் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு. ஒன்று தொடங்கப்பட்டது, அடுத்து சென்னையில் தொடங்கியிருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா பெற்றோரை இழந்த, இரு பெற்றோர்களையும் இழந்த அல்லது ஒரு பெற்றோரை இழந்து பராமரிக்க முடியாத குழந்தைகள் இருப்பாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து தாய்மானவர் திட்டத்துக்கு கீழே வரும். ஸோ இதுவும் பார்த்து வச்சுக்கோங்க, தாய்மானவர் திட்டத்துக்கு கீழே வரக்கூடியதான் இந்த அன்புக்கரங்கள் திட்டம். அடுத்து வந்து எலத்தூர் ஏரி, இது வந்து மூணாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு அறிவிச்சிருந்தாங்க, அரிட்டாப்பட்டி, காசம்பட்டி, இந்த ரெண்டு அறிவிச்சு மூணாவதாக இதை அறிவிச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோடில் இருக்குது. ஸோ இதை பொறுத்துக்களும் கூட கேட்கலாம். ஒவ்வொரு இந்த பாரம்பரிய தலம் எங்கே எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி பொறுத்துக்களை கேட்கலாம். இல்லைன்னா எத் ரீசெண்டாக எது வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. இது எதுக்கு கீழே இதுனா உயிரியல் பன்முகத்தன்மை சட்டத்துக்கு கீழே பிரிவு முப்பத்தி ஏழு ஒன்றின் கீழே வந்து அறிவிச்சிருக்காங்க.
Biodiversity heritage site. So அதுதான் பிஹெச்எஸ். அடுத்து இலவச நில வழங்கும் திட்டம். இது பழைய ஸ்கீமு இருந்தாலும் கொடுத்துருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. சம்டைம் பழைய ஸ்கீமும் கூட கேட்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கொண்டு வந்திருப்பார் திருவாரூரில். இது போக ரெண்டு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். ஒன்று பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட பிறந்தநாள் அக்டோபர் முப்பது, தேவர் பெருந்தகை என அழைக்கப்படுகிறார். அடுத்து வந்து தெலுங்கானாவில் வந்து முதலமைச்சர் காலை உணவு திட்டம் செயல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் இயரு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ அதுவும் கேட்கலாம், எங்கே செயல்படுத்த போகிறாங்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ இதுதான் இதை தான் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். அன்பு கரங்கள் ஸ்கீம். அடுத்து எலந்தூர் லேக் வந்துட்டு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக இதாகுது. Free free land distribution scheme. Chief minister breakfast schemes Telangana இது பண்ணுறாங்க. ஸோ இதுதான், இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கனாலே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம தேர்ட்டி மந்த்ஸ் கம்பைலேஷன், நான் மொத்தமாகவே கம்பைலேஷன் நிறைய கொடுக்குறனால உங்களுக்கு நிறைய இது ரிப்பீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்குறேன். ரெகுலராக நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து அப்டேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து மூணு தான் மெயின் சோர்ஸு. ஒன்று தினமணி இல்லை ஹிந்து நியூஸ் பேப்பர். ஸோ இது நியூஸ் பேப்பர். இன்னொன்று வந்து பாலிசி நோட்டு. மூணாவது வந்து தமிழரசு மேகசின். மெயின்ஸ் தான் யோஜனா. ஸோ இந்த நாலு தான் மேஜர் கரண்ட் அஃபேர்ஸ் சோர்ஸு இப்போ இருக்கிறதுல. இதை நீங்கள் வந்து ஓரளவு தரவு பண்ணிட்டீங்கனாலே நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதை தரவு பண்ணுறதுக்காக தான் நான் நோட்ஸ் ஃபார்மெட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஷார்ட்டாக கிறிஸ்பாக எது தேவையோ அது மட்டும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் upcoming group one, group two, group four எக்ஸாமுக்கு ரெடி பண்ணுறதுக்காக கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதை படித்து ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்ல வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கையோடி எழுதி வச்சுருங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா எழுதிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே போயிடும். ஸோ டவுன்லோட் பண்ணுறீங்களா, ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணிங்கன்னா போதும். இந்த அன்பு கரங்கள் ஸ்கீம் எழுத போகிறீங்க. எலந்தூர் ஏரி வந்து மூணாவது பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. எங்கே அறிவிச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு எங்கே, இவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு ரிமைனிங் மந்த்ஸோட லைன் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ பொதுத்தமிழ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நோ ஷார்ட் நோட்ஸாக. அதே மாதிரி அது கூட சேர்ந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸும் நான் ஆட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.